அன்பானவர்களே, அன்பு வணக்கங்கள். நீங்களும் உங்க குடும்ப அங்கத்தினர்கள் அனைவரும் நல்ல உடல் நலம், நல்ல மனநலம், நல்ல வாழ்க்கை வளம், நீண்ட ஆயுள், நிறைந்த மெய்ஞானம் எல்லாம் பெற்று வாழ எல்லாம் வல்ல தெய்வீக பேராற்றலிடம் நாள்தோறும் உங்களுக்காக, உங்களில் ஒருவனாக, உங்கள் மீது அன்பும் அக்கறையும் கொண்டவனாக பிரார்த்தனை செய்கிறேன். அன்பு என்பது அளவில்லாதது, மதிப்பில்லாதது, மகத்துவமானது. அந்த அன்பு நாம் எந்த அளவிற்கு உலக ஜீவராசிகளுக்கு தருகிறோமோ அதுபோல ஆயிரம் மடங்கு நம்மிடம் திரும்பி வரக்கூடிய ஒரு அற்புதமானது, சக்தியானது, ஆற்றலானது அன்பே ஆகும். அன்புடையார் எல்லாம் எல்லா உயிர்க்கும் பொதுவானவர்களாக இருப்பார்கள். ஆக அன்பு ஒன்றுதான் மற்றவர்களுக்கு நாம் இலவசமாக எந்த விதமான எதிர்பார்ப்பும் இல்லாமல் தரக்கூடிய ஒன்று. அந்த அன்பின் உருவமாக தான் நாம் இருக்கிறோம். அன்பே ஆண்டவன். நீங்கள் உலக ஜீவராசிகளிடம் அது எதுவாக இருந்தாலும் சரி, அதனிடம் அன்பாக நடந்து பாருங்கள். அந்த ஜீவராசிகளுக்குள்ளேயும் கூட யார் இருக்கிறார்? ஆண்டவன், கடவுள், தெய்வம், பரம்பொருள், பரமபிதா, பரமசிவன் என்று எங்கேயோ ஆலயங்களிலெல்லாம் கோவில்களெல்லாம் போய் வணங்கி வருகிறீர்களே, அங்கெல்லாம் இல்லை. ஜீவராசிகள் உள்ளே இருந்து அந்த ஜீவராசிகளை வாழ வைக்கின்ற அந்த சக்தியானது, ஆற்றலானது, அந்த உயிரானது, அந்த ஆத்மாவானது, அந்த ஆன்மாதான் ஆண்டவன். இதை புரிந்து கொண்டவர்கள் அவதாரங்களாக மாறினார்கள். இதை புரியாதவர்கள் மனிதர்களை விட கீழ்நிலையில் வாழ்கிறார்கள்.
ஆக உங்க அகல் அகம் முழுவதும் நிரம்பி இருப்பது அன்பு. அது எந்த விதமான எதிர்பார்ப்பு இல்லாமல், பலன் இல்லாமல் நீங்கள் பல பேருக்கு, பல ஜீவராசிகளுக்கு நீங்கள் அன்பை காட்டி பாருங்கள். ஆண்டவன் உங்களுக்குள்ள இருக்கின்ற அந்த ஆண்டவனுக்கு மகிழ்ச்சியும் ஆனந்தமும் சந்தோஷமும் ஏற்படும். உங்களுக்கு தேவையான அனைத்தையும் அவனே எடுத்து வந்து தருவான். இதை விட எளிய வழி இந்த உலகத்தில் வேறு எது இருக்கிறது? தெரிந்தும் நாம் ஏன் மற்றவர்களிடம் அன்பை பரிமாறாமல் வாழ்கிறோம்? இது பெரிய பாவம் அல்லவா? முதலில் உங்களை மாற்றிக்கொள்ளுங்கள், பின்பு உலகை மாற்ற தயாராகுங்கள். இன்று நாம் என்ன செய்ய போகிறோம், என்ன பேசப் போகிறோம், என்ன எதிர்பார்க்க போகிறீர்கள் என்றால், ஒரு அன்பர் ஒரு கேள்வி கேட்டிருக்கிறார். குருஜி, இறந்தவர் ஆன்மாவானது ஆவி உலகம் சென்றவுடன் தன்னுடைய குடும்பத்தாரை நினைத்து நினைத்து கவலைப்படுமா என்று கேட்டிருக்கிறார். அவருடைய குடும்பத்தில் யாரோ இறந்து போயிருக்கிறார்கள். அது தாயாக இருக்கலாம், தகப்பனாக இருக்கலாம், கணவனாக இருக்கலாம், மனைவியாக இருக்கலாம், குழந்தைகளாக கூட இருக்கலாம். அந்த இறந்தவருடைய ஆன்மா ஆவி உலகம் சென்று விடுகிறது. அங்கிருந்து கொண்டு தன்னுடைய குடும்ப உறுப்பினர்களை நினைத்து நினைத்து கவலைப்படுமா, துன்பப்படுமா, வேதனைப்படுமா, கலங்கி நிற்குமா, கண்ணீர் விடுமா? இதுதான் அவருடைய கேள்வி. சிறிது சிந்தித்து பாருங்கள். நம்மோடு பல ஆண்டுகளாக நம்மோடு வாழ்ந்தவர், நம்முடைய இன்பத் துன்பங்களில் பங்கெடுத்துக் கொண்டவர், நம்முடைய வளர்ச்சிக்காக, நம்முடைய உடல் நலத்திற்காக அவர்கள் உழைத்து உழைத்து நம்மை ஆளாக்கியவர்கள், நம் மீது அதிகமாக அன்பும் பாசமும் நேசமும் வைத்திருப்பவர்கள் இல்லையா? ஒரு தாயோ தகப்பனோ இறந்து போயிருந்தால் அந்த தாய் தகப்பனுடைய ஆன்மா ஆவி உலகம் சென்றிருக்கிறது. அது தன்னுடைய பிள்ளைகளை மறந்து போகுமா? கவலைப்படாமல் இருக்குமா? சிறு சிந்தித்து பாருங்கள்.
தன்னுடைய பிள்ளை வெளிநாட்டில் போய் வேலை செய்து கொண்டிருந்தாலோ அல்லது தன்னுடைய கணவன் வெளிநாட்டில் போய் வேலை செய்து கொண்டிருந்தாலோ அந்த தாயினுடைய மனம் தன்னுடைய பிள்ளையையும் கணவனையும் நினைத்து நினைத்து இங்கே கவலைப்பட்டு கொண்டுதான் இருக்கிறார்கள். நேரத்திற்கு பிள்ளை அங்கே சாப்பிட்டானோ இல்லையோ, வாய்க்கு ருசியான உணவு கிடைக்கிறதோ இல்லையோ, தூங்கி எழுகிறானோ இல்லையோ, என்ன செய்து கொண்டிருக்கிறான் என்பது தெரியவில்லை. சாப்பிடுகின்ற நேரத்தில் அந்த தாய்க்கு யாருடைய நினைப்பு வருகிறது? ஊட்டி ஊட்டி வளர்த்த அந்த பிள்ளையினுடைய நினைப்பு வருகிறது அல்லவா? அது இருபத்தைந்து வயது ஆனாலும் கூட அந்த தாய்க்கு அந்த பிள்ளை குழந்தை தானே. தன்னுடைய கணவனை அங்கே போய் வேலை செய்து கொண்டிருக்கிறார் வெளிநாட்டில் இருந்தால், உண்மையாக கணவன் மீது அன்பு வைத்திருக்கின்ற மனைவிமார்கள், அப்படி உண்மையான அன்பு வைத்திருக்கின்ற மனைவிமார்கள் அந்த சாப்பிடுகிற நேரத்தில் கணவனை நினைத்து வேதனைப்படுகிறார்கள் அல்லவா? நமக்காகவும் நம் குடும்பத்தாருக்கும் எங்கேயோ போய் வேலை செய்து உழைத்து நாம் நன்றாக இருக்க வேண்டும் என்பதற்காக அவர் எங்கேயோ போய் கஷ்டப்படுகிறாரே என்று நினைக்கிறார்கள் அல்லவா மனைவிமார்கள். அப்ப இங்கிருந்து நாடு விட்டு நாடு போன ஒருவரை நினைத்தே கவலைப்படுகின்ற தாய்மார்கள், தன்னுடைய கணவன் இறந்து மேலே போயிருந்தால் அல்லது தாய் இறந்து மேலே போயிருந்தால் அந்த தாய் ஆவி உலகத்திலிருந்து தன்னுடைய கணவனையும் தன்னுடைய மகனையும் நினைத்து கவலைப்படத்தானே செய்வார்கள். என்ன குருஜி, அவங்க தான் இறந்துட்டாங்களே, இறந்துட்டு பிற்பாடு அவங்க எப்படி கவலைப்படுவாங்க? சொல்றது ஒண்ணுமே பொருத்தமா இல்லையே. அப்படி கேட்பவர்களாக நீங்கள் இருக்கலாம். இறந்ததும் ஒருவருடைய வாழ்க்கை என்பது முடிந்து போகவில்லை. மரணத்திற்கு அப்பால் மறு ஒரு வாழ்க்கை இருக்கிறது என்பது இன்று தெள்ளந்தெளிவாக பல்வேறு ஆராய்ச்சிகளுக்கு அப்பால் உண்மை என்பதை ஆவி உலக ஆராய்ச்சிகள் உலகத்திற்கு நிரூபித்து வருகிறது. இது ஒன்றும் கட்டுக்கதை இல்லை. வேற காலத்துல சொன்ன போது அதை நம்பல, சித்தர்கள் முனிவர்கள் ரிஷிகள் சொன்ன போது நம்பல, அவதாரங்கள் சொன்ன போது நம்பல. ஆனா இன்று மருத்துவ உலகமும் ஆவி உலகமும் ஆராய்ச்சிகள் கண்டுபிடிக்கப்பட்டு உண்மைதான் என்பதை நிரூபித்திருக்கிறார்கள். என்ன உண்மை? இறந்து போனது ஒரு உடல் மட்டும்தான், அந்த தூளம் மட்டும்தான், சரீரம் மட்டும்தான், அது மட்டும்தான் இறந்து போச்சு. ஆனா அதை இயக்கி கொண்டிருந்த, அந்த உடலை இயக்கி கொண்டிருந்த மனமும் ஆன்மாவும் இறக்கவில்லை.
அந்த தாயினுடைய மனம் அப்படியே தான் இருக்குது. அந்த மனம் ஆவி உலகிலும் இருக்குது. அந்த மனம்தான் ஆன்மாவோடு சேர்ந்து ஆவி உலகம் சென்றிருக்கிறது. ஐம்பது ஆண்டுகளாக உங்களோடு பழகிய அந்த மனம் எப்படி உடனே நினைத்து பார்க்காமல் இருக்க முடியும்? அந்த மனம்தான் அங்கிருந்து குடும்ப உறுப்பினர்களை நினைத்து கவலைப்படுகிறது, வேதனைப்படுகிறது. அதே மனம்தான். அந்த மனம் என்பது இருக்கின்ற வரை மனிதர்களுக்கு மறுபிறப்பு மறுபிறப்பு என்ற சுழற்சி இருந்து கொண்டே இருக்கும். அது மாறாது. இதை யோகிகள் சித்தர்கள் என்ன சொல்லுவாங்க? ஆசைகள் அடங்கிய, எண்ணங்கள் அடங்கிய, சிந்தனைகள் அடங்கிய, கற்பனைகள் அடங்கிய, எதிர்பார்ப்புகள் அடங்கிய தொகுப்பானது. அதற்கு பேர் தான் மனம். இப்போ வாழும்போது அவர்கள் தன்னுடைய பிள்ளைகளை நினைத்து கனவு கொண்டு கொண்டிருந்தார்கள். திருமணம் பண்ணணும், பேரம் பேத்தியே கஞ்சணும், எல்லாம் பார்த்துருப்பாங்க இல்லையா? கனவு, ஆசை, இதெல்லாம் அந்த மனசுல இருக்குது இல்லையா? அப்போ வாழ்ந்த போது காட்டிய அன்பும் பாசமும் நேசமும் அடங்கிய அந்த மனசு எங்கேயும் போயில்லை, அது ஆவி உலகத்தில் போய் இருக்கிறது. அந்த மனம்தான் மறுபிறப்பிற்கு விதையாக அமைகிறது. அப்ப அந்த மனம் இருக்கின்ற வரை தன்னுடைய குடும்பத்தாரை நினைத்து கவலைப்படுவது என்பது உண்மைத்தான். இதுல எந்த விதமான சந்தேகமும் தேவையில்லை. அவர்கள் சூக்கும உடலோடு இருக்கிறார்கள். தூள உடல் இங்கே பயனில்லாது போய்விட்டது, வண்டி கெட்டு போச்சு. ஆனா வண்டியை ஓட்டின்னு இருந்த டிரைவரு இருக்கிறார், வண்டியை இயக்கி கொண்டிருந்த அந்த இயக்குனர் இருக்கிறார், அவர் மேல இருக்கிறார். மனமாக ஆன்மாவாக ஆவி உலகிலே மறு வாழ்க்கையை வாழ்வதற்கு அந்த மனம்தான் காரணமாக இருக்கிறது. அப்போ இறந்து போனாலும் இறந்தவருடைய மனமானது ஆன்மாவோடு சேர்ந்துதான் மேலே போகிறது. அந்த மனம் இருக்கின்ற வரை தன்னுடைய குடும்பத்தாரை நினைத்து பார்த்து கவலைப்படும், வேதனைப்படும், துன்பப்படும், துயரப்படும். இதில் உங்களுக்கு எந்த சந்தேகமும் தேவையில்லை. அந்த மனம் எப்போது இந்த கவலை துன்பம் எல்லாம் படுவதை விட்டுவிட்டு அமைதி அடைகிறதோ அதற்கு பெயர் தான் ஆன்ம சாந்தி என்று பெயர். இந்த மனம் அமைதி அடைந்து ஆன்ம சாந்தியை பெற்றுவிட்டால் அது மறுபிறப்பை நோக்கி செல்கிறது. அந்த மனம் மறுபிறப்பை நோக்கி செல்கிறது. ஆக இறந்தவருடைய ஆன்மா அந்த குடும்ப உறுப்பினர்களை நினைத்து ஆன்ம சாந்தி அடைகின்ற வரை கவலைப்பட்டு கொண்டுதான் இருக்கும், வேதனைப்பட்டு கொண்டுதான் இருக்கும். அதனுடைய அன்பும் பாசமும் மாறாது, அதனுடைய உறவு மாறாது, இருந்து கொண்டுதான் இருக்கும் என்பதை நீங்கள் சரியாக புரிந்து கொள்ளுங்கள். புரிந்து கொண்டீர்களா? சந்தோஷம்.